ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மயனீஸை வந்து தமிழ்நாடு மட்டும் தடை பண்ணலை. I think இந்த ஏப்ரல் எட்டாம் தேதியிலேருந்து தடை பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அதை வந்து தடை பண்ணியிருந்தாங்க. அண்டு தெலுங்கானா மக்கள் கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அந்த கவர்மெண்ட் தடை பண்ணியிருந்தது. ஏன் தடை பண்ணுறாங்க? இது வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டா, ஒரு கெடுதியான டயட்டா, அதனால தான் டயட் பண்ண இது த தடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் ஒரு ரீசன் கிடையாது. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மயோனைஸ் எதுலேருந்து தயார் பண்ணுறாங்கன்னா ரா எக், ஸோ முட்டையிலேருந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ முட்டையிலேருந்து தயார் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா சால்மோனெல்லா டைஃபின், அந்த டைஃபாய்டு ஃபீவருக்கு சொல்லுவோம்ல, எல்லாருக்குமே தெரியும் டைஃபாய்டு ஜுரம், அந்த ஒரு கிருமி வந்து ரா எக் பச்சை முட்டையில் தான் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஒருத்தர்கிட்டருந்து ஒருத்தருக்கு, இல்லை ஒருத்தர் நம்ம ச சாப்பாடில் வந்து வயிற்றுப்போக்கு வந்து ஜுரம் வந்து வயிறு வலி லூஸ் மோஷன்ஸ்லாம் வரக்கூடிய காரணமாக இருக்கக்கூடியது வந்து அந்த சால்மோனெல்லா டைஃபிங்கிற அந்த டைஃபாய்டு கிருமி. அது வந்து பச்சை முட்டை ரா எக்கில் தான் அது பரவும். இந்த மயோனீஸ் வந்து majority of the times raw எக்கில் பண்ணுறதுனால இதை நிறைய பேர் கன்சியூம் பண்ணி சாப்பிட்றாங்க. இப்போ ஒரு தெருவில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு தெருவுக்கே இப்போ ஐம்பது ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்துருச்சு, ஐம்பது ஹோட்டல்ஸ் வந்துருச்சு, ஐம்பது சின்ன சின்ன கடைகள் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா மயோனீஸ் வந்து ரொம்ப காமனாக வச்சுருக்காங்க. அப்போ இத்தனை பேர் கன்சியூம் பண்ணும்போது அது வந்து சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கை உண்டாக்குது. ஸோ சல்மோனெல்லா டைஃபி வந்து இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுனால தடை பண்ணியிருக்காங்க. அதுக்காக அது நல்ல ஃபுட்டா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அது ரீசன் கிடையாது. ஸோ நல்ல ஃபுட் அதுக்கு டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா அதில் நிறைய வந்து கேலரிஸ், அதாவது ஃபேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. என்ன மாதிரி ஃபேட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து நம்மளோட இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. பட் ஒமேகா சிக்ஸ் வந்து அகைன் இருதய தொந்தரவு, இல்லைன்னா ஆர்த்ரைட்டிஸ், வலி, உடல் பருமன் இதெல்லாம் ஏற்படுத்தலாம். ஸோ ஃபுட் வைஸ் பார்த்தாலுமே அதில் நிறைய கேலரிஸ் இருக்குது. சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன்லேயே வந்து கிட்டத்தட்ட நூறு கிலோ கேலரிஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அது வந்து என்ன ஆகிடுது அப்படின்னா இப்போ யாரும் உடற்பயிற்சியும் செய்கிறதில்ல. ஸோ உட்கார்ந்த இடத்துல சாப்பிடும்போது நிறைய கேலரிஸையும் கன்சூம் கன்சியூம் பண்ணிவிட்டு உடல் பருமனுக்கும் அது வழிவகுக்குது. ப்ளஸ் அதில் கெட்டது சொன்ன மாதிரி ஃபேட்ஸ், என்ன ஃபேட்ஸ்ன்னு பார்த்தா ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட் வந்து அதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது ஒரு கெடுதியான ஃபுட்டும் கரெக்ட் தான். அது இந்த கெடுதியான ஃபுட்டு வந்து இமீடியட்டான ஒரு எஃபெக்டை நம்மளுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ ஃபுல்லாக மயனீஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பி சுகரோ இல்லை ஒரு பிபியோ இல்லை ஒரு அடுத்த தொந்தரவு பி கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி எல்லாமே ஒரு பத்து வருஷம் ஆகும் இதெல்லாம் வர்றதுக்கு. ஸோ இதெல்லாம் இதோட க்ரானிக் எஃபெக்ட், ரொம்ப நாள் கழித்து தான் இதோட எஃபெக்ட். இதுக்காக பேன் பண்ணலை. ஆனால் இதோட அக்யூட் எஃபெக்ட் என்னென்னா நிறைய பேருக்கு வயிற்றுப்போக்கு, லூஸ். நம்மளே இப்போ நியூஸில் பார்த்துட்டு இருந்திருப்போம் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு இடத்துல இது சாப்பிட்டாங்க, அங்கே வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து அட்மிட் ஆகிருக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலில் அதில் ஒருத்தவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து வயிற்றுப்போக்கு மூலியமாக இது பண்ணதுனால தான் அதை பேன் பண்ணியிருக்காங்க.
சார், ரா எக் தான் ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் வெஜ் மயோனைஸ் ப்ரிஃபர் பண்ணலாமா, இல்லை இந்த கார்லிக் ஜிஞ்சர் மயோனைஸ் இதெல்லாம் வருது, இதெல்லாம் வாங்கலாமா, சாப்பிடலாமா?
சி, மற்ற டைப் ஆஃப் மயோனீஸில் வந்து ப்ரிப்பரேஷனில் வந்து இந்த ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா எக்கில் தான் இந்த பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை தடை பண்ணதுக்கு முழு காரணம் வந்து வயிற்றுப்போக்கு, லூஸ் மோஷன், இந்த சின்ன குழந்தைகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு சில இறப்புகளும் நடந்திருக்குது லூஸ் மோஷனால். இதுக்காக தடை பண்ணியிருக்கிறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் that அது ஒரு ஜங்க் ஃபுட், அதில் நிறைய கேலரிஸ் இருக்குது, லாங் டைமில் அதில் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால்லாம் வரும். அது ஒரு சைடில் இருந்தாலும் தடை பண்ண காரணம் வந்து இதுதான். ஸோ மற்ற டைப் ஆஃப் மயோனீஸ் சாப்பிடும்போது அக்யூட்டான தொந்தரவு எதுவும் வரப்போகிறது கிடையாது. இந்த மாதிரி லைக் இமீடியட்டாக லூஸ் மோஷன்ஸ் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குதான்னு கேட்டால் அதோட வாய்ப்புகள் கம்மி தான். இந்த வெஜ் மயோனீஸ்னு சில பேர் சொல்கிறாங்க அதெல்லாம். பட் லாங் டைமில் டெஃபினட்டாக அதோட எஃபெக்ட்டும் இருக்க தான் போகுது.
ம். இந்த சால்மனல்லா பாக்டீரியான்னு ஒன்று இருக்குது சார். அதுக்கப்புறம் மோனோசைட்டு இந்த மாதிரி பாக்டீரியாலாம் வந்து ஜிம்முக்கு நிறைய பேர் முட்டையை வந்து ராவா உடச்சி குடிப்பாங்க. அவங்களுக்குலாம் இது அஃபெக்ட் பண்ணாதா? அதில் இந்த பாக்டீரியாஸ்லாம் வராதா?
அதுலேயும் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் எத்தனை பேர் வந்து ரா எக்ஸ் சாப்பிட்றாங்க? ஸோ ஜிம்முக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மி. அதில் பச்சை முட்டை, அதில் நிறைய பேர் இப்போ வே ப்ரோட்டீன் பவுடராகவே எடுத்துடுறாங்க. இதுக்கு தான் நான் வந்து அந்த வால்யூமை சொன்னேன். ஒரு தெருவில் ஐம்பது கடை இருக்குது, ஐம்பது கடையிலையும் மயனீஸ் வச்சுருக்கான். ஸோ வந்து நூற்றுக்கணக்கான பேர் டெய்லியும், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு தெருவுலையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, ஒரு ஒரு ஏரியாலையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் அந்த பச்சை முட்டை இருக்கக்கூடிய அந்த ஜிம்முக்கு போகக்கூடிய அந்த மக்கள் வந்து ரிலேட்டிவ்லி அதோட கம்மியான ப்ரொப்போர்ஷனில் சாப்பிட்றதுனால அவங்களுக்கும் ஏற்படலாம். முன்னாடிலேருந்தே அந்த ரிஸ்க் இருக்குது. பட் அது ஏன் செய்தியாக வர மாட்டேங்குதுன்னா அது எத்தனையோ ஒரு சில பேர் தான் பண்ணுறதுனால அது வந்து ரிஸ்க் வந்து அதில் கொஞ்சம் கம்மியாக தெரியுது.
ஒமேகா சிக்ஸ்னால் என்ன சார்? அது வேறு எந்த ஃபுட், வேறு ஏதாச்சும் ஃபுட்டில் இருக்கா? அப்படின்னா என்ன? அது ஏன் உடம்புக்கு வந்து கெடுதல்?
சி, நிறைய ஃபேட்டி ஆசிட் வந்து ஒரு சில ஃபேட்டி ஆசிட் வந்து இருதயத்துக்குன்னு நல்லது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது எதில் இருக்கும் அப்படின்னா ஃபிஷ் லிவர் ஆயில், ஃபிஷ்ஷில் இருக்கும், ஆல்மண்ட்ஸில் இருக்கும், இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல இதில் இருக்குது. ஒமேகா சிக்ஸ் வந்து ஒரு சில தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸில் இருக்குது. அதில் தான் இந்த மயோனீஸ், ஷவர்மா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ நல்ல ஒமேகா ஃபேட்டி ஆசிட் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், அதுதான் உடம்புக்கு இருதயத்துக்கு ரொம்ப நல்லது.
இந்த பாஸ்டரைஸ்டு மெத்தட் ஆஃப் மேக்கிங்னு சொல்கிறாங்க. அதில் அந்த மெத்தடில் கரெக்டாக பண்ணாங்கன்னா அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது?
சி, என்றைக்குமே ஒரு ஒரு உணவுப் பொருளை வந்து அப்படியே பாயில் பண்ணாமல் சாப்பிடும் சாப்பிட்றதுக்கும் பாயில் பண்ணியோ இல்லை டீப் ஃப்ரை பண்ணியோ சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்குது. மெஜாரிட்டி ஆஃப் the problem எதில் வரும்னா, இந்த ஷவர்மாவில் நிறைய டெத் பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து ஷவர்மாவில் தொந்தரவுனா, ஷவர்மாவில் நிறைய இது பாயில் பண்ணாமல் அப்படியே கழுவி அப்படியே போட்டு ரா ஃபுட்டாக சாப்பிட்ற மாதிரி தான் நிறைய இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சாலட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, க்ரீன் சாலட்ஸ் இருக்குல்ல, அதாவது இந்த onion raita, cucumber salad, carrots இதெல்லாம் வச்சுருக்கும் போது இதுலலாம் வந்து சாப்பிடும்போது இதையும் அவங்க பாயில் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஃப்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ குக் பண்ணாத போது என்ன ஆகிடுது அப்படின்னா அந்த கிருமிகள் அதில் இறக்காது. ஸோ அந்த கிருமி அப்படியே நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு நம்மளுக்கு தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் வந்து சால்மோனெல்லா டைஃபி வந்து அது ஒன்ஸ் அதை குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேரளா, இருபத்தி நாலு தெலுங்கானா, இருபத்தஞ்சி தமிழ்நாடு. எதுக்காக இவ்வளோ டைம் அந்த
ஒவ்வொரு ஏரியாலையும் அது நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸை பொறுத்து தான் ஒவ்வொரு ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வருஷம் வந்து ஷவர்மாவை பற்றி நம்ம நிறைய பேசிகிட்டு இருந்தோம். அப்பப்போ ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒருக்க ஏதோ ஒரு யங் டெத் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஷவர்மானா ஷவர்மா மட்டும் கிடையாது. ஷவர்மா அகெயின் சொன்ன மாதிரி மயனீஸ் ஷவர்மாலாம் அன்குக்டு ஃபுட், சரியாக குக் பண்ணாத ஃபுட். ஸோ அதில் வந்து வயிற்றுப்போக்கு இல்லை ஒரு சில பாக்டீரியா வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் எந்த ஸ்டெப் எடுக்குது, சில ஏரியாவில் சில வியாதிகள் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அவங்க அதுக்குண்டான ஆக்ஷன் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கேரளாலையும் இருபத்தி நாலில் தெலுங்கானாலையும் இப்போ இந்த மாதிரி ஒரு சில கேசஸ் வந்து ஜாஸ்தியாகிறதுனால அதை பற்றின ஒரு இதுக்காக கவர்மெண்ட் வந்து இதை எடுத்திருக்கிறாங்க, டைஃபாய்டு ப்ரிவெண்ட் பண்ணுங்கிறதுக்கு, எஸ்பெஷலி சின்ன குழந்தைகளுக்கு டைஃபாய்டு ஜாஸ்தியாக வரதை ப்ரிவெண்ட் பண்ணுங்கிறதுக்கு.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒன் இயருக்கு இதை பேன் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் ஒன் இயர் இது சால்வ் ஆகிடுமா, இல்லை பர்மனெண்ட்டாக பேன் பண்ணால் கரெக்டாக?
முதல்ல ஆஃப்டர் ஒன் இயர் முதல்ல கவர்மெண்ட் என்ன டெசிஷன் எடுப்பாங்க, புது கவர்மெண்ட் என்ன இது பண்ணுவாங்கிறது அது ஒன் இயர் அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ஒரு லைன் என்னது அப்படின்னா, இந்த மயனிஸ் சாப்பிட்றது மூலியமாக சால்மோனெல்லா டைஃபிங்கிற கிருமி நிறைய பேருக்கு பரவ வாய்ப்பு இருக்குது, அது பரவிக்கிட்டு இருக்குது. அதை மாதிரி அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு சில பேஷண்ட்ஸ் வர்றதுனால அவங்க மருத்துவ துறையிலேருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை ஒரு ஒன் இயருக்கு பேன் பண்ணி வைப்போம், ஸோ that இந்த கேசஸ் கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்கலான்னு அடுத்த டெசிஷன் இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு பார்ப்பாங்க.
வீட்டுக்குள்ளேயே மயோனைஸ் தயாரிக்கிறது எந்த அளவுக்கு சேஃப்டி, அது எந்த அளவுக்கு?
இதில் வந்து வீட்டில் தயாரித்தாலும் சரி வெளியில் தயாரித்தாலும் சரி, ரா எக்கில் தயாரிக்கும் போது அதோட வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. ஸோ எக் இல்லாமல் மற்றபடி பண்ணுறக்கூடிய மயனிஸில் எந்த பிரச்சனையுமே இருக்க போகிறது கிடையாது. அக்யூட் பிரச்சனை இருக்காது, இமீடியட்டாக வரக்கூடிய பிரச்சனை. ஆனால் லாங் டைம் எஃபெக்டில் டெஃபினட்டாக அதுவும் ஒரு சின்ன ஒரு ஜங்க் ஃபுட்டு தான், அதுவும் கேலரிஸ் இது பண்ணும், உடல் பருமனை ஏற்படுத்தும், இதெல்லாமே பண்ண வாய்ப்புகள் இருக்குது.
Thank you sir.
நன்றி.